ஜான்சி ராணி. ஆங்கிலேயரின் ஆதிக்கம் பரவிக்கொண்டிருந்த காலத்தில் ஜான்சி என்ற பகுதியில் வீரமங்கை ஜான்சி ராணி லட்சுமிபாய் ஆங்கிலேயருக்கு எதிராக போராடி வென்றால் வெற்றி, இல்லையென்றால் மரணம் என முழக்கமிட்டவர். குறுகிய காலம் மட்டுமே உயிர் வாழ்ந்தாலும் அன்பு, வீரம், ரௌத்திரம் என சிறப்பு மிக்க குணங்களுடன் இந்தியா கண்ட வீரமங்கைகளில் ஒருவராக பிரதானமாக வரலாற்றில் எழுதப்பட்டவர்தான் ராணி லட்சுமிபாய். களத்தில் தன் கட்டளைகளுக்கு கட்டுப்படும் ஆயிரக்கணக்கான வீரர்களின் ஒற்றை நம்பிக்கையாக எதிரிகளிடம் ராஜ்யத்தை தரமாட்டேன் என கர்வத்துடன் வாள்களை சுழற்றியதுதான் ஜான்சி ராணி வீரத்திற்கான முதல் அடையாளமாகும். இவரது வாழ்க்கை ஒரு சரித்திரம் மட்டுமின்றி வளரும் பெண் சமூகத்திற்கு முன்மாதிரியாகவும் அமைந்துள்ளது. குறிப்பாக ஒரு பெண் இப்படித்தான் இருக்க வேண்டும் என்ற வரையறையை உடைத்தெறிந்தவர்தான் ஜான்சி ராணி. தனது அசாத்திய திறனால் இப்படியும் இருக்க முடியும் என நிரூபித்தார். உத்தரப்பிரதேச மாநிலம் வாரணாசியில் 1828ஆம் ஆண்டு நவம்பர் 19ஆம் தேதி பிறந்தவர். இவருடைய இயற்பெயர் மணிகர்ணிகா. சிறு வயதிலேயே துடிதுடிப்பாக இருந்ததால் மற்ற குழந்தைகளைப் போல் இல்லாமல் தனித்துவமான பயிற்சிகளை கற்றுத் தேர்ந்தார். இதனால் சிறு வயதிலேயே லட்சுமிபாய் குதிரை சவாரி, வாள் பயிற்சி போன்றவற்றை பழகி தேர்ந்தார். இயற்கையாகவே ரௌத்திரம் பழகும் குணம் கொண்டவராக இருந்ததால் லட்சுமிபாய் பெற்று வந்த பயிற்சிகள் அவரை போர் வீராங்கனையாக மாற்றியது. அடிமையாக இருப்பதை விட போர் தொடுக்கலாம் என்பதே ஜான்சி ராணியின் எண்ணமாகவும் இருந்தது. ஆங்கிலேயர் கமாண்டர் தலைமையிலான பெரும் பிரிட்டிஷ் படை ஜான்சி நோக்கி வந்தது. அப்போது சரணடையுமாறு ஆங்கிலேய கமாண்டர் தூதுவிட அதற்கு போராடி வென்றால் வெற்றி, இல்லையென்றால் மரணம் என கம்பீரமான பதில் அனுப்பினார் ஜான்சி ராணி. இதனால் ஆத்திரமடைந்த ஆங்கிலேய படை ஜான்சி கோட்டையை நோக்கி சுடத் தொடங்கியது. இதற்கு தயாராக இருந்த ஜான்சியின் படை பலமான முறையில் பதிலடி கொடுத்தது. போர்க்களத்தில் இந்தியர்களிடம் இருக்கும் ஆயுதங்களை வைத்து ஆங்கிலேயர்களை வீழ்த்துவது அவ்வளவு எளிதான காரியமல்ல என்பதை அந்த ஜான்சி ராணியின் படை வீரர்கள் அறிந்திருந்தாலும் அடிமையாக கூடாது என்ற மன உறுதியை கொண்டு தைரியமாக போராடினார். ஆங்கிலேய படை தொடர்ந்து முன்னேறுவதை அறிந்திருந்த ஜான்சி ராணி அருகே ஆட்சி செய்து கொண்டிருந்த தனது நண்பரான தாந்தியா தோபாவிடம் உதவி கேட்டார். ஆங்கிலேயர்களை வீழ்த்துவதும் பெரும் சவாலாக இருந்தது. அப்போது ஆங்கிலேயர்கள் ஜான்சி ராணியின் படைகளை வீழ்த்தி அவரை பிடிக்க கோட்டைக்குள் நுழைந்தார்கள். ஆங்கிலேயர்களிடம் அடிமையாக கூடாது என்பதற்காக மீதமிருந்த வீரர்களுடன் தனது நண்பர்கள் ஆட்சி செய்து கொண்டிருந்த பகுதிகளுக்கு புறப்பட்டார் ஜான்சி ராணி. இதனால் ஆங்கிலேயர்கள் ஜான்சியை கைப்பற்றினர். ஜான்சி ராணி குவாலியரை நோக்கி படைகளை நகர்த்தினார். ஆங்கிலேயர்களுக்கு எதிரான நிலைப்பாட்டில் இருந்த மன்னர்களும் ஜான்சி ராணியுடன் இணைந்தனர். ஒரு கட்டத்தில் ராணியும் போர்க்களத்தில் இறங்கினார். ஆனால் நாலாபுறமும் பிரிட்டிஷார் தாறுமாறாக தாக்கினர். சண்டையிடும் போது தனது மகனையும் சுமப்பார். சவாலாக இருந்தது. அப்போது ஆங்கிலேயர்கள் ஜான்சி ராணியின் படைகளை வீழ்த்தி அவரை பிடிக்க கோட்டைக்குள் நுழைந்தார். ஆங்கிலேயர்களிடம் அடிமையாக கூடாது என்பதற்காக மீதமிருந்த வீரர்களுடன் தனது நண்பர்கள் ஆட்சி செய்து கொண்டிருந்த பகுதிகளுக்கு புறப்பட்டார் ஜான்சி ராணி. இதனால் ஆங்கிலேயர்கள் ஜான்சியை கைப்பற்றினர். ஜான்சி ராணி குவாலியரை நோக்கி படைகளை நகர்த்தினார். ஆங்கிலேயருக்கு எதிரான நிலைப்பாட்டில் இருந்த மன்னர்களும் ஜான்சி ராணியுடன் இணைந்தனர். ஒரு கட்டத்தில் ஜான்சி ராணியும் போர்க்களத்தில் இறங்கினார். ஆனால் நாலாபுறமும் பிரிட்டிஷார் தாறுமாறாக தாக்கினர். சண்டையிடும்போது தனது மகனையும் சுமப்பார் போர்க்களத்தில். போர்க்களத்தில் பின்னடையவே ஜான்சி ராணி சக மன்னர்களுடன் ஆலோசனை செய்தார். அவர்கள் அனைவரும் கொரில்லா தாக்குதலில் ஈடுபட முடிவு செய்தனர். அதற்கு ஒரு தற்காலிக கோட்டை அமைத்து பயிற்சி எடுக்க வேண்டியிருந்தது. ஆனால் அங்கும் ஆங்கிலேய படைகள் தாக்குதல் நடத்தின. கோபமடைந்த ராணி லட்சுமிபாய் போர் முழக்கமிட்டு இரண்டு கையிலும் வாளுடன் ஆங்கிலேய படை வீரர்களை வெட்டி சாய்த்தார். ஜான்சி ராணி மீதும் கத்தியும் குண்டுகளும் பாய்ந்தன. ஆங்கிலேயர்களிடம் மண்டியிடக்கூடாது என்பதற்காக சில வீரர்களுடன் ஹூல்பாக் என்ற பகுதியிலுள்ள கோயிலுக்கு சென்றார் ஜான்சி ராணி. அங்கு தனது மகனை பாதுகாப்பாக வீரர்களிடம் ஒப்படைத்து வேறு இடத்திற்கு கொண்டு செல்ல அறிவுறுத்தினார். சாவின் விளிம்புக்கு சென்ற போதிலும் ஆங்கிலேயர்களிடம் தன்னுடைய உடல் கிடைக்கக்கூடாது என்பதற்காக தன்னை எரித்து சாம்பலாக்கும்படி உத்தரவிட்டார் ஜான்சி ராணி. வீர மரணம் அடைந்தார். அத்துடன் இந்திய சுதந்திர போராட்டத்தின் முதல் வீராங்கனையான ராணி லட்சுமிபாயின் அத்தியாயம் முடிவுக்கு வந்தது. அந்த இடத்தில் ஜான்சி ராணிக்கு நினைவிடமும் அமைக்கப்பட்டது. இது தொடர்பாக ஆங்கிலேயர் கமாண்டர் ஒருவர் போர்க்களத்தில் குதிரையின் கடிவாளத்தை கடித்தபடி இரண்டு கைகளிலும் வாள் பிடித்து சண்டையிட்ட ஜான்சி ராணி இந்தியாவின் ஜான்சி ராணி, இந்தியாவின் மிக அபாயகரமான போர் வீராங்கனை என பதிவிட்டு உள்ளார். நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் ஆங்கிலேயருக்கு எதிராக படைகளை உருவாக்கிய போது பெண் படைகளுக்கு லட்சுமிபாய் படை என பெயர் சூட்டினார். ஜான்சி ராணி மறைந்திருந்தாலும் அவருடைய வீரம், ரௌத்திரம் இன்னும் பல பெண்களிடையே பிரதிபலித்து கொண்டே இருக்கிறது. மறக்க முடியாத மனிதர்களில் ஜான்சி ராணி லட்சுமிபாயும் ஒருவர். உங்கள் நினைவில் உள்ள மறக்க முடியாத மனிதர்களை பற்றி கமெண்ட் பண்ணுங்க.